சாதியின் பெயரை சொல்லி மிரட்டுபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியரிடம் தாமரைப்பாடி மக்கள் மனு அளித்துள்ளனர். திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் வினய் தலைமையில் மக்கள் குறைதீர் கூட்டம் நடைபெற்றது. அப்போது தாமரைப்பாடி ஊர் பொதுமக்கள் சார்பாக ஒரு புகார் மனு கொடுக்கப்பட்டது. அதில் தாமரைப்பாடியைச் சேர்ந்த மாரிமுத்து என்பவர் கடந்த ஆண்டு அதே பகுதியில் உள்ள சில பெண்களை அவர் வைத்திருந்த செல்போனில் படம் பிடித்து ஆபாசமாக சித்தரித்து வெளியிட்டதாக குற்றம் சாட்டியிருந்தனர். அவர் மீது வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று மனுவில் குறிப்பிடப்பட்டிருந்தன. இந்நிலையில் அவரை தட்டி கேட்பவர் மீது வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தில் வழக்கு போடுவதாக கூறி மிரட்டி வருவதாகவும் மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்க முயலும் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மனுவில் கேட்டுக் கொண்டுள்ளனர்.
அதாவது பெண்களை வந்து ஆபாச கூப்பிட்றான்னு சொல்லி வாட்ஸ்அப்பில் தகாத வார்த்தைகளை போட்டு வாட்ஸ்அப் அனுப்பிச்சிட்டாங்க. அதுக்காக அதை கண்டித்து வந்து நாங்கள் வந்து வடமாரில் வந்து காவல்துறையில் புகார் தெரிவித்தோம். அதை வந்து சரியாக வந்து கவனிக்காதனால இப்போ திருப்பி வந்து ஊருக்குள்ளே வந்து எங்களை வந்து ஜாதியை பற்றி தப்பாக பேசுகிறாங்க, மற்றவங்கள இழிவாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி அவன் ஜாதி அடிப்படையில் வந்து ஜாதிகளை உணர்வுபூர்வமாக தூண்டுறதை பற்றி அவன் பேசி நோட்டீஸ் அடித்து ஒட்டி விளம்பரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரெண்டாவது, தமிழ் புலிகள் இயக்கத்திலேருந்து அவன் வந்து இருக்குதுன்னு சொல்லிட்டு ஊரில் வந்து என்னை வந்து சக்லின்னு பேசுகிறாங்க, அவங்க இவங்கன்னு பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி உணர்ச்சி பூர்வமாக வந்து ஜாதி கலவரத்தை தூண்டுறதுக்கு என்ன வழியோ அதை பண்ணுறேன்.